சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞான ஆசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழிநடத்தும் நம்பி ஆரூரர் திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்றைய ஞான சிந்தனையில் சிவபோக சாரம் என்னும் நூலில் இருந்து முப்பதாவது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். நான் இங்காய் நீ அங்காய் நாட்டமர வைத்ததன் பின் நான் எங்கே நீ எங்கே நாதனே, வான் எங்கும் ஒன்றாகி நின்ற உணர்வு நீ உன் அறிவில் நன்றாக தோன்று சுகம் நாம். இன்றைய பாடல் ஒரு வினா விடையாக அமைத்து கொடுத்திருக்கின்றார் குரு குரு முதல்வர். அதாவது பெருமானின் திருவடிகளுக்கு, குருநாதரின் திருவடிகளுக்கு வைக்கின்ற விண்ணப்பம் இரண் முதல் இரண்டு வரிகள். அது என்னன்னா, நான் இங்கே இருக்கேன், நீ அங்கே இருக்கிற, நாம இப்படி இருக்கிறோங்கிறத கூட புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு இருக்கின்றேனே, இனி உன்னை நான் புரிந்து கொள்ளுவதும் என்னை நான் புரிந்து கொள்ளுவதும் எவ்வாறு என்று குருநாதரின் திருவடிகளுக்கு வைக்கின்ற விண்ணப்பம் முதல் இரண்டு வரிகள். அடுத்தது பார்த்தீங்கன்னா விடை. விடை என்று சொல்லப்படுவது குருநாதராகவே வந்த நம் சிவபெருமானின் பதில். அது என்னன்னா, வான் எங்கும் ஒன்றாகி நின்ற உணர்வு நீ உன் அறிவில் நன்றாக தோன்று சுகம் நாம் என்ற பா என்ற வரிகள். அதாவது நான் இங்க நீ அங்க அப்படின்னா நாம இன்னைக்கு உள்ள காலகட்டத்துல எப்படி புரிஞ்சுக்குவோம்னா, நான் இங்க இருக்கேன் நீ எங்கேயோ இருக்கிற அப்படின்னு. இப்போ யார்ட்டையாவது போயிட்டு சாமி எங்க இருக்கிறாரு அப்படின்னு கேட்டா அப்படியே வானத்தை பார்ப்போம், என்னமோ நம்ம கூட இல்லைன்ற மாதிரி. ஆனா நம்ம எல்லாருக்கும் உள்ள எண்ணம் என்னன்னா, சாமி எங்கேயோ இருக்கிறான், வானத்துல மேல இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு குறிப்புல தான். இன்னைக்கும் அதை நம்ம வந்து பெருமானே அப்படிங்கும்போது அப்படியே கையை தூக்கி மேலதான் பாக்குறோம். என் பக்கத்துலதான் பெருமான் இருக்கிறான் அப்படிங்கிற சைவ சித்தாந்தம் படிச்சாலும் எத்தனை தொகுப்பு வேணாலும் நம்ம படிச்சிருக்கட்டுமே, ஆனா உடனே இன்ஸ்டிங்க்ட்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி உடனேயே சாமி எங்கப்பா அப்படின்னா பெருமானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேலதான் பாக்குறோம். பெருமான் நம்மோடு ஒன்றாய் உடனாய் வேறாய் இருக்கின்றான் என்பது நமக்கு தியோரிட்டிக்கலா தெரியுதே ஒழிய அதை அனுபவிக்கின்றோமா உணர்கின்றோமா அப்படின்னா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் இன்றைய காலகட்டத்தில் அது இருக்கின்றது என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. சரி, அப்படி இருக்கும்போது நான் இங்க இருக்கேன் நீ அங்க இருக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படி நாம எடுக்கல. அதாவது இந்த ஸ்பேஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அந்த குறிப்பை எடுக்காம நான் இங்கே நீ அங்கே. நான் எங்க இருக்கிறேன் தெரியுமா? முப்பத்தாறு தத்துவங்களும் தத்துவ கூட்டங்களோடும் இந்த தத்துவமும் நானும் வேறு வேறு இல்லை அப்படிங்கிற அளவுக்கு உண்மையில சொன்ன போனா சிவபெருமான் தான் ஒன்றாய் உடனாய் வேறாய் இருக்கிறான். ஆனா நாம என்ன நினைக்கிறோம், இந்த தத்துவங்கள் தான் ஒன்றாய் உடனாய் வேறாய் இருக்குதுன்னு இந்த தத்துவங்கள் கூடயே உக்காந்துகிட்டு இருக்கிறோம். அததான் இங்க நான் இங்காய் என்று சொல்லுகின்றார். நான் எங்க இருக்கேன்னு தெரியுமா சாமி? தத்துவ கூட்டங்களோடு இருக்கிறேன். தத்துவ கூட்டங்களையும் என்னையும் பிரிக்க முடியாத அளவுக்கு இருக்கின்றேன். அப்படி இருக்கின்ற என்னை நீ வந்து உணர்த்துற உணர்த்த முயற்சி செய்யற. ஆனா நான் எப்படி உணர்றது? நீ முப்பத்தாறு தத்துவங்களையும் கடந்துல நிக்கிற, உன்னை நான் எப்படி உணர்வது? நீ யார் என்பதையும் நான் யார் என்பதையும் எப்படி உணர்வது அப்படின்ற ஒரு கேள்வி. இதுல என்ன ஒரு குறிப்பு நாம உணர வேண்டும்னா, நாம அடைய வேண்டிய நிலை என்று சொல்லப்படுவது சிவய சிவ என்ற ஒரு நிலைப்பாடு. சிவய சிவனா என்ன? சிவ என்பது நமக்கு முன்னும், யா என்பது உயிர் இல்லையா? சிவ என்பது நமக்கு முன்னும் சிவ என்பது நமக்கு பின்னுமாக, அதாவது சாண்ட்விச்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நமக்கு எப்போதுமே சிவனின் அந்த திருவருளும் நமது நாதனுமாகவே அந்த அந்த எண்ணங்களே இருந்து கொண்டிருக்க வேண்டும். அதிலேயே நாம் அழுந்தி கொண்டிருக்க வேண்டும். அதை உணர்ந்து கொண்டிருக்கின்றோம் என்ற நிலைப்பாடு இல்லாத அளவுக்கு உணர வேண்டும். அதுதான் சிவய சிவ என்று சொல்லப்படுகின்ற ஐந்தெழுத்து மந்திரம். ஆனா நான் எங்க தெரியுமா சாமி இருக்கிறேன்? இப்ப நமய நமன்னே உட்காந்துட்டு இருக்கிறேன் சாமி. இந்த திரோதானத்திலையும் இந்த மாயையிலையுமே உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன். அந்த சிவாவை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி ஆஹ் தனது ஆதங்கமாக இந்த முதல் இரண்டு வரிகளை அருளி செய்திருக்கின்றார். நாம் அடைய வேண்டிய நிலைப்பாடு என்ன அப்படின்னா, தத்துவங்கள் நான் இல்லை, தத்துவங்கள் என்னை தாண்டி இருக்க வேண்டிய ஒரு விஷயம், இதில் நான் அழுந்தக்கூடாது என்ற தெளிவு. அதை எனக்கு எப்போது கொடுப்பாய் பெருமானே? நீ யார் நான் யார் என்பதை உணர்வு உணர்வதற்கு தெரிஞ்சுக்கிட்டேன். இப்ப என்னை பொறுத்த வரைக்கும் தியோரிட்டிக்கலா நான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஆனா அதை உணர வேண்டுமே, அந்த உணர்வு எனக்கு எப்போது கொடுப்பாய் என்று பெருமானின் திருவடிகளுக்கு வைக்கின்ற விண்ணப்ப பாடல். இறுதி இரண்டு வரிகள் பாருங்க. பெருமான் பதிலாக கொடுக்கின்றார். என்ன பதில் அப்படின்னா, வான் எங்கும் ஒன்றாகி நின்ற உணர்வு நீ, உன் அறிவில் நன்றாக தோன்று சுகம் நான். இதுல ஒரு ஒரு விஷயம் நாம புரியணும். உணர்வு என்ற ஒரு ஒரு குறிப்பை வைக்கின்றார் நமக்கு ஆசிரியர். அதாவது வியாபகமாக இருக்கின்ற உணர்வு என்று சொல்லப்படுகின்ற அறிவாக சித்தாக இருப்பவன் நீ. இது குருநாதர் நமக்கு சொல்றது. நான் யார் அப்படின்னு கேள்வி கேட்டதுக்கு, நீ உணர்வுகள், அதாவது அறிவு என்பதன் முழு வடிவமாக வான் வரை, அதாவது வானளவுக்கு உயர்ந்திருக்கின்ற வியாபக சித்தாக இருப்பவன் நீ, இதுல எந்த சந்தேகமும் உனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, உன் அறிவில் நன்றாக தோன்று சுகம் நான்.
நான் யார் தெரியுமா? உன்னுடைய அறிவில், அந்த அறிவின் காரணமாக ஏற்படுகின்ற அந்த சுகம் ஆனந்தத்தில் இருப்பவன் நான், அந்த ஆனந்தத்தை கொடுப்பவன் நான். அதனாலதான் சச்சிதானந்தன் என்று நம் பெருமானுக்கு ஒரு பெயர். சச்சிதானந்தம்னா என்னன்னா சத்தாகவும் சித்தாகவும் ஆனந்தமாகவும் இருப்பவன் நம் பெருமான். எப்படிப்பட்டவன் நம் பெருமான் அப்படின்னா சத்து உள்ள பொருள், சித்து அறிவான பொருள், ஆனந்தம். என்றுமே ஏதோ எந்த ஒரு பொருள்னாலையும் ஆனந்தம் இல்லாமல் ஆனந்த சொரூபியாக இருப்பவன் நம் சிவபெருமான். அப்படிப்பட்ட ஆனந்தமாக நம் அறிவிலும் அறிவையும் விளக்கி அறிவில் நின்று கொண்டிருப்பவன் நான் அப்படிங்கிற ஒரு குறிப்பை நமக்கு சொல்லி அருள் செய்கின்றார் ஆசிரியர். ஆனா நாம என்ன நினைக்கிறோம்? தத்துவங்கள் தான் நாம் அப்படின்னு நினைக்கிறோம். ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கணும், தத்துவங்கள் எல்லாமே சடம். நமக்கு உண்மை விளக்கம் நூல்ல, அதாவது சைவ சித்தாந்த நூல் இரு பதினான்கு சாத்திர நூல்கள் இருக்கு இல்லையா? அந்த பதினான்கு சாத்திர நூல்கள்ல என்னென்ன தத்துவங்கள் என்பதை நமக்கு முதல்ல ஆரம்ப நிலையில் அடிப்படையாக நாம் தெரிந்து கொள்ளுவதற்காக அருளி செய்யப்பட்ட நூல் தான் நமக்கு உண்மை விளக்கம் என்ற நூல். அதுல பாத்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாவது பாடல்ல தத்துவங்கள் ஆறாறும் தம்மைத்தாம் என்றறியா எத்தன்மை எண்ணில் இயம்பக்கேள் சுத்தமாம் ஆறு சுவையும் அறியாத தன்மைத்தான் கூறில் அவை இவை போல் கொள் என்று சொல்லுவார். அதாவது ஆறு சுவை உணவு நமக்கு வைக்கிறாங்க. ஒரு இனிப்பு தான் இனிப்பாக இருக்கின்றோம் என்றோ, துவர்ப்பு தான் துவர்ப்பாக இருக்கின்றோம் என்றோ, கைப்பு தான் கைப்பாக இருக்கின்றோம் என்றோ உணர முடியாது. ஏன்னா அது சடம். ஆனால் அந்த ருசியை அனுபவிப்பதற்கு ஒருத்தன் வேண்டும். அது யார் அப்படின்னா அதுதான் உயிர்கள். இனிப்பை சாப்பிட்டுட்டு ஆஹா இது இனிப்பா இருக்கே, துவர்ப்பை சாப்பிட்டுட்டு ஐயா இது துவர்ப்பா இருக்கே, கசப்பை சாப்பிட்டுட்டு ஐயோ அப்படின்னு சொல்றதுக்கும், காரத்தை சாப்பிட்டுட்டு உசு உசுன்னு சொல்றதுக்கும் ஒரு ஆள் வேண்டும். அந்த ஆள் சித்துப்பொருள். அந்த சித்துப்பொருளை பத்தின குறிப்பதான் இருபத்தி ஆறாவது பாடல்ல நமக்கு அருளி செய்கின்றார் ஆசிரியர் உண்மை விளக்கம் நூல்ல. ஆறு சுவையும் அருந்தி அவைதாம் வேறொருவன் கூறிடும் மேன்மை போல் அப்படிங்கிற ஒரு குறிப்பை சொல்லுவாரு. அப்ப தத்துவங்கள் அறிவு, அறிவுங்கிறது சுத்தமா இல்லாத ஒன்று, சடப்பொருள்கள். அப்படி இருக்கும்போது அது உணர்வை கொடுக்காது, அது ஆனந்தத்தை கொடுக்காது. அப்ப நீ யார் தெரியுமா அப்படின்னு நமக்கு சொல்லும்போது வானெங்கும் ஒன்றாகி நின்ற உணர்வு நீ.
உணர்வு என்றால் அறிவு. அறிவு இல்லாத ஒரு சடப்பொருளினால் நமக்கு அறிவு வருமா அப்படின்னா அறிவு விளக்கம் வரும், அனுபவம் கிடைக்குமே ஒழிய அந்த தத்துவங்களே நான் இல்லை அப்படிங்கிற ஒரு குறிப்பை நீ புரிஞ்சுக்கணும் சா புரிஞ்சுக்கணும் மாணவனே என்று நமக்கு குருநாதர் அருளி செய்கின்றார். சொல்லிட்டு அந்த அறிவு விளக்கம் கிடைக்க கிடைக்க உன் மனத்தில் ஒரு ஆனந்தம் வரும் இல்லையா? அதாவது இந்த பாசங்களை விட்டு நீங்க நீங்க பதியை சாருவோம். ஏன்னா உயிர் வந்து ஏதாவது ஒன்றை பற்றி கொண்டே நிற்க வேண்டும். உயிரோட தன்மை என்னன்னா கேவல நிலையில ஆணவத்தை பற்றி கொண்டு நின்னது, சகல நிலையில தத்துவங்களை பற்றி கொண்டு நின்று கொண்டிருக்கின்றது, சுத்த நிலையில சிவபெருமானை பற்றி கொண்டு நிற்க வேண்டும். உயிருக்கு எதையாவது ஒன்னை பற்றி கொண்டே இருக்கணும், ஏதாவது ஒண்ணுக்கு அடிமையாயிட்டே இருக்கணும். அதுதான் நம்மளோட இயல்பு. அப்படி இருக்கும்போது பற்றி நிற்க வேண்டும் என்ற ஒரு குறிப்பினால நாம இன்னைக்கு என்ன பண்றோம்? தத்துவங்களை பற்றி நிற்கின்றோம். ஆனால் இந்த தத்துவங்கள் நான் இல்லை என்ற தெளிவு வர வர நம்மை விட்டு ஒன்றொன்றாக நீங்க நீங்க நாம் சிவபெருமானை பற்ற முடியும். ஆனா இது ஒரே நாள்ல நடந்துருமா அப்படின்னா நடக்காது. ஏன்னா பயிற்சி வசம், இது எல்லாமே பயிற்சி வசம். நமக்கு வந்து இன்னைக்கு நாற்பது ஐம்பது அறுபது எழுபது வயசு இருக்கலாம். இத்தனை வயது காலம் நான் நாம சில சில வழி வழிகள்ல நாம சில விஷயங்களை செய்திருப்போம். டக்குன்னு ஒரே நாள்ல ஆஹா இன்னையிலேருந்து நான் தத்துவங்களை விட்டுட்டு சிவபெருமானை படி பிடிக்கிறேன் அப்படின்னா அது நடக்காது. ஆனால் ஒவ்வொரு படிநிலையாக நம்மை நாம் பயிற்சி வசப்படுத்தி அப்படித்தான் பெருமானின் திருவடியை. அதனாலதான் நம்பி ஆரூரர் சொல்லுவாரு, நான் மறந்தாலும் என்னுடைய நான் உன் பெயரை சொல்ல வேண்டும் என்பாரு. திடீர்னு ஒரு நாள் நான் சாக கிடக்கும் போது ஐந்து எழுத்தை சொல்லணும் அப்படின்னா ஞாபகம் வராது. அந்த இடத்துல வந்து நமக்கு பழைய நினைவுகள் என்னெல்லாம் நம்ம நினைச்சோமோ அதுதான் வரும். ஆனால் இப்போதில் இருந்தே ஐந்தெழுத்தை சொல்ல சொல்ல ரெண்டு நாள் சொல்லுவோம், மூணாவது நாள் மறந்துடுவோம். திருப்பி ஞாபகம், ஐயோ இந்த பிரச்சனை வரும்போது நம்ம ஐந்தெழுத்தை சொல்லலையே அப்படிங்கிற ஒரு நினைவு வரணும். திருப்பி ஐந்தெழுத்தை சொல்லணும். இதை பயிற்சி வசப்படுத்த படுத்ததான் நமக்கு அது சித்தத்தில் சென்று அமரும். நாம பிறந்த உடனே ரெண்டு நாள் மூணு நாள்ல நமக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க, ஏதோ ஒரு பேரை வைக்கிறாங்க. அந்த பேரை சொல்லி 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 உருவேத்துறாங்க. நம்மளுடைய வயது இன்றைய ஐம்பது வயது அப்படின்னா ஐம்பது வயதும் என்னை இந்த பெயரை வைத்து அழைத்தார்கள் என்பதனால அது என் சித்தத்தில் ஏறி அமர்ந்திருக்கின்றது. ஒருத்தன் கோமாக்கு போகும்போது அவன் பொண்டாட்டி பெயரையோ புள்ள புருஷன் பேரையோ புள்ள பேரையோ அம்மா அப்பா பேரையோ சொல்லி கூப்பிட மாட்டாங்க. அவனுடைய பெயரையோ அவளோட பெயரையோ சொல்லி தான் எழுப்ப ட்ரை பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா அது சித்தத்தில் அமர்ந்தது. இப்ப நாம செய்ய வேண்டியது என்னன்னா, இந்த ஐம்பது வருஷம் இது என் பெயர் அப்படின்னு ஒரு பெயரை நாம வச்சிருக்கோம் இல்லையா, அதை அங்கிருந்து எடுத்துட்டு அந்த இடத்துல சிவாய நம்ம வைக்கணும்.
அதுதான் நாம சைவ சித்தாந்தத்துல இருக்கிறதுக்கும் சிவபெருமானை வழிபடுவதற்கும் உள்ளது. ஆனால் அது ஒரு நாள்ல நடக்க போற விஷயம் கிடையாது. பயிற்சி வயப்படுத்த அந்த பயிற்சி வசப்படுத்தி அந்த நிலைப்பாடு வருவதற்கு காலம் ஆகும். ஆனால் கைவிடாமல் செய்ய வேண்டும். இதைத்தான் நமக்கு அருளாளர்கள் அனைவரும் மீண்டும் மீண்டும் நமக்கு வலியுறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஏன் அப்படின்னா ஒரு தடவை சொன்னா மறந்து போற அறிவு தான் நம்ம அறிவு. மீண்டும் மீண்டும் கேட்க கேட்க தான் நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம். பதினான்கு சாத்திரங்களும் சரி, பன்னெண்டு தோத்திரங்களும் சரி, இப்படிப்பட்ட சிவபோக சாரம் போன்ற நூல்களும் சரி, ஒரே விஷயத்தை தானப்பா சொல்லுது அப்படின்னுட்டு. ஆனா யோசிச்சு பாருங்க, ஒரு விஷயத்தை இன்னைக்கு நாம பத்து நிமிஷம் கேட்கிறோம், அடுத்த ஒரு பத்து நிமிஷத்துல மறந்துடுறோம் இல்லையா? அடுத்த நாள் கேட்கும் போதும் அட இது நல்லா இருக்கே அப்படின்னு புதுசா கேட்கிற மாதிரி தான் கேட்கிறோம். அப்படின்னா நம்ம மனத்தை எந்த அளவுக்கு நாம் பக்குவப்படுத்த வேண்டும், எந்த அளவுக்கு பயிற்சி வய வயப்படுத்த வேண்டும் என்பது இதில் இருந்தே நமக்கு திண்ணமாக தெரிகின்றது. ஆக பயிற்சி வசத்தின் மூலம் மட்டுமே நமக்கு ஐந்தெழுத்து மந்திரம் நம் மனத்தில் நிற்கும். நம்பி ஆரூரர் சொல்லுவது போல, சொல்லும் நா நமச்சிவாயவே. நான் என்னை எல்லாத்தையும் மறந்துட்டா கூட, பாடையில கிடக்கும் போது கூட என்னுடைய நா ஐந்தெழுத்தைத்தான் சொல்ல வேண்டும் என்று நம்பி ஆரூரர் சொல்லுவது போல, நமக்கு நம் சித்தத்தில், அதாவது நிலையாக இருக்கக்கூடிய அறிவில் ஏற்ற வேண்டிய விஷயம் என்ன என்றால் ஐந்தெழுத்து. அது பயிற்சி வசத்தால் மட்டுமே நிகழும். அதை தான் இங்க சொல்றாரு பாருங்க, வானெங்கும் ஒன்றாகி நின்ற உணர்வு நீ. வான் வரை அந்த வியாபக தன்மையுடைய உணர்வு தான் நீ, அந்த அறிவு தான் நீ. ஆனா அதை தெரியாமல் மறந்து போய் நிற்கின்றாய், அதை கொண்டு வா என்பதைத்தான் நமக்கு மீண்டும் மீண்டும் சொல்லி அருள் செய்கின்றார் ஆசிரியர். ஆக இன்று இந்த முப்பதாவது பாடல் நமக்கு சொல்லிக் கொடுக்கும் விஷயம் என்னன்னா, பயிற்சி செய்ய வேண்டும். பயிற்சி செய்யும் போது அறிவு விளக்கம் கிடைக்கும். அறிவு விளக்கம் கிடைத்தால் ஆனந்த சொரூபியாக இருக்கின்ற நம் சிவபெருமான் அங்கே ஆனந்த ஊற்றை நமக்கு கொடுத்து அருள் செய்வான் அப்படின்னு சொல்லி அற்புதமாக நமக்கு அருளி செய்கின்றார் இந்த முப்பதாவது பாடலில். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.